நேயர்களுக்கு இனிய வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இசை எஃப்எம் கோவில்பட்டி இசை எஃப்எம். இன்றைய நிகழ்ச்சியில் வாழ்வியல் சிந்தனை நெறிமுறைகளை நெறிப்படுத்துகிறார் தூத்துக்குடி மாவட்டம் சிவகளை கே.கே. தாமஸ் ஐயா அவர்கள்.
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் சிவகளையில் இருந்து கே.கே. தாமஸ் பேசுகிறேன். கோயில்பட்டி இணைய வானொலியில் என் கருத்தை பதிவு செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதற்கு ஒருங்கிணைப்பாளர், வானொலியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சுரேஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துகளும் நன்றிகளும் கூறுகிறேன். சுற்றுப்புறத்தை பாதுகாப்போம், அதை பற்றி நான் ஒரு சில வரிகள் பேசலாம் என்று இருக்கிறேன். சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதில் அதிக பங்கு மரங்களுக்கு உண்டு. அதிலும் கிராமந்தோறும், அதுவும் கிராமத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தினுடைய மகிமையை நான் இப்பொழுது சற்று கூறுகிறேன். அரச மரத்தில் என்ன ஒரு மகிமை என்றால், அந்த அரச மரம் இருப்பதில் 100 மீட்டர் ஆரத்திற் சுற்றளவு நல்ல காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை, அதாவது கரியமில வாயு என்று சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை அது சுத்தப்படுத்தி பிராணவாயு என்ற ஆக்சிஜனை அது வெளியெடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. மிகவும் அருமையான ஒரு மரம் அரச மரம். அதற்கு அருகில் நாம் நடந்து சென்றாலே காற்று இலகுவாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக நமது வேப்ப மரத்தை கூறலாம். அதுவும் கொஞ்சம் காற்றை சுத்தப்படுத்தத்தான் செய்யும். அதற்கடுத்த பங்கு மூங்கில். மூங்கில் நம் வீடுகளில் தோட்டங்களில் வளர்ப்பது சற்று கடினம். மிக எளிதாக வளர்க்கக்கூடியது துளசி. துளசி வளர்ப்பதால் நமக்கு சுற்றுப்புறம் மிகவும் சுத்தமடையும், காற்று சுத்தமாகும். இடி போன்ற இடி கூட வருவதை தவிர்க்கலாமா, அப்படி ஒரு தகவல் உண்டு. அப்புறம் இன்னொரு தகவல் நான் இந்த நேரத்தில் சொல்லலாம் என்று இருக்கிறேன். நாம் வீடுகளில் தோட்டத்தில் செய்ய வளர்க்க முடியாவிட்டாலும் தோட்டம் வைத்திருப்பவர்கள் வளர்க்கலாம். இலுப்ப மரம். இலுப்ப மரம் வளர்த்தால் நமக்கு மேகங்களை இழுத்து மழை கொண்டு வருமா. அப்படி சுற்றுப்புறத்தை நல்லா சீர் பண்ணக்கூடிய தன்மைகள் மரங்களுக்கு மிக அதிகமாக உண்டு. நாம் மக்கும் கழிவுகளை, மக்காத கழிவுகளை அதிகமாக பயன்படுத்த, அதிகமாக நாம் அதை எவ்வளவு தூரம் பயன்படுத்தாமல் இருக்க முடியுமோ இருக்கலாம்.
மரங்கள் நமக்கு மிகவும் நல்லதாக நன்றாக இருக்கிறது. ஆனால் சீமக்கருவேலை மரத்தை சற்று ஒதுக்குப்புறமாக, அதற்கு தேவையில்லாத இடத்தில், அதற்குன்னு ஒரு ஒதுக்கக்கூடிய இடத்தில் வேணால் அதில் வளர்ப்பவர்கள் வளர்க்கட்டும். நமது தோட்ட வளாகங்களில் கூடுமானவரை சீமக்கருவேலை வளர்க்காமல் இருப்பது நல்லது. மரங்கள் மொத்தத்தில் காற்றினுடைய ஒலி ஓசை ஒலி மாசு கட்டுப்பாடு, சாலை ஓரங்களில் செல்லக்கூடிய ஒலியை கட்டுப்படுத்தும், காற்றின் வேகத்தை கட்டுப்படுத்தும். தூசி அவ்வளோ பாருங்கள், எல்லா இலையிலையும் தூசியை வாங்கி கொள்ளும். அப்புறம் மழை வரும்போது அந்த தூசியெல்லாம் பின்பு கீழே வரும். நாம் அதை கவனித்திருக்கிறோம். நமக்கு தேவையில்லாதது என்னெல்லாம் உண்டோ அதையெல்லாம் அது தான் வாங்கி கொள்ளும். அதனால் மரங்களை வளர்ப்போம். மரங்களை வளர்த்து நாம் சுற்றுப்புறத்தை நன்றாக பாதுகாப்போம். மக்கும் கழிவு, மக்காத கழிவு என்று சொன்னேன். மக்கும் கழிவை நமக்கு உரமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மக்காத கழிவாகிய நெகிழி எவ்வளவு தூரம் பயன்படுத்தாமல் இருந்தால் நமது சுற்றுப்புறத்துக்கு மிகவும் நல்லது. நம் எல்லோ வீட்டிலும் வெளியில் செல்லக்கூடிய வடிகால் உண்டு. அந்த வடிகால் ஒழுங்கில்லாமல் இருப்பதற்கு அதிக மூல காரணமே இந்த மக்காத கழிவாகிய நெகிழிதான். நெகிழியை நாம் ஒழிப்போம், மரங்களை வளர்ப்போம், சுற்றுப்புறத்தை பாதுகாப்போம். வாய்ப்புக்கு நன்றி. K.K. Thomas, Sivakalai. வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் சிவகளையில் இருந்து K.K. Thomas பேசுகிறேன். நான் இன்று நேர்மறை சிந்தையினால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி கூறலாம் என்றிருக்கிறேன். அதாவது நடப்பதெல்லாம் நன்மைக்கு. அதாவது ஏதாவது நமக்கு ஏதாவது எதிர்மறை காரியம் வந்தாலும் அதை நாம் நேர்மறை சிந்தையை கொண்டு, அதாவது குறையை நிறையால் நாம் அதை தவிர்த்து கொள்ளலாம். நடப்பது கட்டாயம் நன்மைக்காக தான் இருக்கும் என்று நாம் அதை எதிர்கொள்ள வேண்டும். அப்படி எதிர்கொள்ளும் போது நமக்கு நன்மையான காரியம் உறுதியாக நடக்கும். ஆனால் நம்முடைய சொந்த சக்தியால் கிடையாது. நமக்கு எல்லோருக்கும் அவர் இறை சக்தி ஒன்று நமக்கு ஒரு உதவும். அந்த இறை சக்தியால் உதவியால் நமக்கு கட்டாயம் இது நன்மையாக உறுதியாக கிடைக்கும். அந்த கிடைக்கும் வரை அதை நாம் பெற வேண்டும் என்ற ஒரு ஆவலிலும், கிடைத்து விட்டது என்ற ஒரு நம்பிக்கையிலும் நாம் இருக்க வேண்டும். நேர்மறை சிந்தை நமக்கு வாழ்க்கையில் மிகவும் நம்முடைய உயர்வை தரும். அப்படி நடக்குமோ இப்படி நடக்குமோ என்று நாம் எதிர்மறை சிந்தையை சிந்திக்கக்கூடாது. சிந்தித்தால் அது நமக்கு எதிர்மறை சிந்தையை நினைப்பதே நல்லதில்லை என்பது என்னுடைய கருத்து. மொத்தத்தில் நாம் நேர்மறை சிந்தையாக இருந்தால் நமக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும் என்பது என்னுடைய கருத்து. K.K. Thomas, Sivakalai. வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் சிவகளையில் இருந்து K.K. Thomas பேசுகிறேன். இன்று நான் பேசக்கூடிய ஒரு தலைப்பு சினம் காக்க.
சினத்தை நாம் காத்தால் நாம் காக்கப்படுவோம். கோபப்படுவதனால் யாரும் பொருளாதாரத்திலேயோ எதிலோ முன்னேறியவர்களாக தெரியவில்லை எனக்கு, என்னுடைய அறிவிற்கு எட்டியபடி. ஒரு கல்வியாளர் கோபத்துடன் அவர் கல்வியை கற்றுக் கொடுத்தால் அந்த கேட்கும் மாணவர்களுக்கு அது ஒரு புரியாததாக இருக்கும். அதுபோல் மருத்துவர் கோபப்பட்டால் அந்த நோயாளிக்கு நோயின் தன்மை கூடிவிடும். அவ்வாறு தொழிலில் இருக்கக்கூடிய, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர் கோபப்பட்டார் என்றால் அவருடைய கல்லா காலியாகிவிடும். அப்படி எந்த இடத்திலும் நாம் கோபப்பட்டால் நமக்கு எதிர்மறை விளைவைத்தான் நாம் சந்திக்க வேண்டியது வரும். மொத்தத்தில் நாம் சினத்தை நாம் காத்தால் நாம் காக்கப்படுவோம், நாம் வாழ்நாள் காக்கப்படும், நமக்கு நன்மைகள் பல பெருகிக் கொண்டே இருக்கும். ஒரு நல்லவர் என்ற ஒரு எதிலுமே இவர் கோபப்படாமல் நன்றாக நிதானமாக பேசுவார் என்ற ஒரு எண்ணம் வரும். அதனால் யாரும் கோபப்படாமல் வாழ்நாளை நாம் தொடர்வோம். நன்றி. K.K. Thomas, Sivakalai. வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் சிவகளையில் இருந்து K.K. Thomas பேசுகிறேன். மௌனம் ஒரு சிறந்த ஆயுதம். ஆனால் மௌனமே ஆயுதம் என்று சொல்ல முடியாது. காரணம், நாம் தேவையான நேரங்கள் அதிகபட்சமாக மௌனமாக இருப்பது நல்லதுதான். கணவர் கோபப்பட்டால் மனைவி மௌனமாக இருந்தால் நல்லது. மனைவி கோபப்பட்டால் கணவர் மனைவி மௌனமாக இருந்தால் நல்லது. காரணம், கோபம் என்பது ஒரு அட்ரினல், ஒரு திடீரென்று ஒரு சுரப்பியினுடைய தன்மையை காட்டுவது, பிறகு சரியாகிவிடும் மௌனம் இருந்தால். ஆனால் மௌனமே ஆயுதம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் செய்யாத தவறை ஒருவரிடம் நீங்கள் இவ்வாறு செய்துவிட்டீர்கள் என்று சொன்னால் அந்த நேரத்தில் நாம் மௌனமாக இருந்தால் அந்த செய்த தவறை நாம் ஒத்துக்கொண்டதற்கு சமமாகும். மௌனம் சம்மதம் என்று கூறிவிடுவார்கள். அதனால் அந்த நேரத்தில் நம்முடைய சுயமரியாதையோ நம்முடைய அதாவது நாம் சரியானவர்கள் என்று காட்டுவதற்காகவாது நாம் மௌனத்தை சற்று கலைக்க வேண்டும். இயேசு பேசாதிருந்தார் என்று கூறப்பட்டிருக்கிறது. அவர் மௌனமாக இருந்தார். அவர் அப்படி பேசாமல் இருந்ததனால்தான் இப்பொழுது பேசு பொருளாகிறார். அவர் பின்னால் சிலுவையிலும் அறையப்பட்டார். அது ஒரு இறை நியதி என்று கூறப்படுகிறது விவிலியத்தில். அப்படி நாம் அதிகபட்சமாக மௌனமாக இருந்தால் நம்முடைய வாழ்வாதாரம் சிறக்கும். அதை நாம் சாதித்தும் விடலாம். நம்முடைய வாழ்வாதாரத்தில் பல நல்ல காரியங்களை நாம் சாதித்து விடலாம். இதுதான் என்னுடைய கருத்து என்று நான் நினைக்கிறேன். K.K. Thomas, Sivakalai. வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் சிவகலை K.K. Thomas பேசுகிறேன். இன்று நான் பேசக்கூடிய தலைப்பு இறை அச்சம். இறை அச்சம் நம் இன்ப உலகத்தையே முன்னேற்றிவிடும். யாருக்கும் இறை அச்சம் இருந்தால், சிறியோர் முதல் பெரியோர் வரை இறை அச்சம், தெய்வ பயம் ஒன்று இருந்தாலே நாம் சகலத்திலும் ஒரு உண்மையாக இருப்போம். நமது உலகம் ஒரு சுபிட்சமாக மாறிவிடும்.
அதாவது கட்டாயம் நம்முடைய நாடு முன்னேறிவிடும். ஏன்னா ஒரு பயத்தோடு நாம், தெய்வ பயம் என்றால் அதற்காக ரொம்ப ஒரு ஒரு தவறு செய்வதற்கு பயப்படுதல், பெரியவர்களுக்கு மரியாதை கொடுத்தல் போன்ற பல காரியங்கள் இறையச்சத்திற்கு நமக்கு பயனுடையதாக இருக்கும். அப்படி இறையச்சம் இருக்கும்போது நமக்கு நல்ல ஞானம், அதாவது ஒரு விவிலியத்தில் ஒரு வார்த்தை உண்டு, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். The fear of the Lord is the beginning of the wisdom. அதாவது ஆண்டவருக்கு, கர்த்தருக்கு, இறைவனுக்கு நாம் அச்சப்பட்டால் நமக்கு ஞானம் கூடும். ஞானம் கூடினால் நாம் செயலாக்கத்தில் கூடுவோம். செயலாக்கத்தில் கூடினால் நாம் சகலத்திலையும் பெருகிவிடலாம். அதனால் எல்லோருக்கும் சிறியவர் முதல் பெரியவர் வரை இரையச்சம். இப்பொழுது நான் இருக்கிறேன், என்னை சுற்றிலும் என்னை சூழ்ந்து என்னை ஒரு கண் பார்த்து கொண்டிருக்கிறது, வானத்தில் இருந்தோ எங்கிருந்தோ அப்படிங்கிற ஒரு இரையச்சத்தில் நான் இருந்தால் நான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லதாக இருக்கும். நான் பேசுவதை இன்னொரு காது கேட்கிறது, இன்னொரு சக்தி என்னை கண்காணிக்கிறது என்று நான் நினைக்க வேண்டும். அப்படி இருந்தாலே நாம் முன்னேறிவிடலாம். அப்படி அது கட்டாயம் எல்லோருக்கும் அவசியம் என்று என்னுடைய கருத்து. K.K. Thomas, Sivakalai.